ஆல்ரைட் பீட்டர், நான் ஸ்டூவியை கொல்ல போறேன். லஞ்சுக்கு தேவையான சாப்பாடு ஓவன்ல இருக்கு. மத்தியானம் 1 மணிக்கு மறக்காம எடுத்துரு, இல்லை உனக்கும் மர்கியா சாலாதான்.
ஓகே லூயிஸ்.
நான் என்ன சொன்னேன் தெரியுமா?
தெரியுமே.
எங்க சொல்லு?
1 மணிக்கு ஓவனை தூக்கி போடணும் அதானே கேட்டுட்டு தான் இருக்கேன்.
சார் உங்களை பிரசிடென்ட் மாதிரி வரைஞ்ச டிராயிங் ரெடி ஆயிருச்சு.
எங்க காட்டு? பா செம்மையா இருக்குடா. அப்போ ஏன்டா போன தடவை கிறுக்கு புண்டை மாதிரியே வரைஞ்ச? ஏதோ கோழி கூட பேசுகிற மாதிரி இருக்குடா. வந்துட்டியா?
ஏலே லூயிஸு.
ஸ்டூவி, உன்னோட பயங்கரமான ஆட்சி இதோட முடிவுக்கு வந்துருச்சு. நீ இந்த அப்பாவி மக்களை கஷ்டப்படுறதை பார்த்துட்டு நான் ஒன்றும் சும்மா இருக்க மாட்டேன்.
கொத்தா, இது ஏன் டைம் டி? நான் இது எப்படி ஆரம்பிச்சு நான் அப்படியே முடிச்சுக்கிறேன். ஜஸ்ட்டு முடிஞ்சிச்சா? வாங்கு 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 வாங்க. யா யா வாங்கிக்க. என்ன ஒரு சாவு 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 சாவு. சத்தடி வெண்ண மோளே. ஐயோ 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 போச்சு. யா யா புடுங்கிட்டேன்டி. ஐயோ பாம்பு. ஆகா கண்ணு போச்சே. ஏன் தயங்குற? சுடு லூயிஸ், என்னை ஷூட் பண்ணு. நீ ஆசையாக வளர்த்த இந்த ஸ்டூவியை ஷூட் பண்ணு.
ஏ கொன்று லூயிஸ், கொல்லு. என்னால் முடியாது. நீ ஒரு பயங்கரமான கேடுகட்ட குழந்தைனாலும் நீ எப்பவும் என்னோட குழந்தை. நான் எப்பவும் உன்னை காயப்படுத்த விரும்ப மாட்டேன்.
ஓகே, பிளான் பர்ஃபெக்ட் ஆயிடுச்சு. ஏன்னா என்னால் உன்னை சுட முடியும். சரி, உன் கடைசி ஆசைன்னு சொல்லு. சத்தியம் நடத்த மாட்டேன். சாவடி.
ஏ.
என்னது?
பீட்டர், நீயா?
வினை விதைத்தவன் வினை அறுப்பான்.
ஏல வெள்ளை சட்டப்பட்ட பச்சை புண்டை, அந்த கண்ணில் புல்லட்டே இல்லைல, துணிவா வாரிசை கொண்டுட்டியல.
ஆ, நான் ஓவன் தூக்கி போட்டனால மத்திய ஷூட்டுக்கு எதுவும் இல்லாத சுட்டேன்.
நல்லதில்ல, போடா புண்டை.
ஸ்டூவி ஷாகில் தூங்கிக்கிட்டு இருக்கான்.